வணக்கம், நான் தேவா. வாழ்க்கையில நாம என்ன கொடுத்துட்டு இருக்கோமோ அதுதான் நமக்கு பல மடங்கா திரும்ப வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு இயற்கையோட விதி. இந்த வாக்கியத்தை உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க நிறைய தடவை கேட்டிருக்கலாம். இது உண்மையா அப்படிங்கிற சந்தேகம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய கொடுக்கறவங்க நிறைய கஷ்டப்படுறதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஒருவேளை நீங்களே கூட அப்படி இருக்கலாம். அப்போ உண்மையிலே நாம கொடுக்கறது நமக்கு திரும்ப கிடைக்குமா? நாம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு பல மடங்கு திரும்ப வருமா? ஏன் அப்படின்னா கொடுக்கறது அப்படின்னா மக்கள் எதை கொடுக்கறது அப்படிங்கிறதுல ஒரு குழப்பத்தை உருவாக்கிக்கிறாங்க. நாம அதைத்தான் தெள்ள தெளிவா இந்த காணொளியில பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. நம்ம வாழ்க்கையில நாம செய்யற ஒவ்வொரு விஷயங்களும், சின்ன செயல்களா இருக்கட்டும், பெரிய செயல்களா இருக்கட்டும், சிந்தனைகளா இருக்கட்டும், ஏன் நம்மளுடைய முக பாவனைகள் கூட நாம ஏதோ ஒரு விஷயத்தை இந்த இயற்கைக்கு ஏதோ ஒரு வகையில கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்படி நாம கொடுக்கிற விஷயங்கள் அது எதுவா இருந்தாலும் சரி, மறுபடியும் நம்மக்கிட்டே வர்றதை பல தருணங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். அது நம்மளுடைய அனுபவமா இருந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாம ஏதாவது ஒரு நன்மை ஒருத்தருக்கு செஞ்சிருப்போம். ஏதோ ஒரு வழியில அந்த நன்மை நமக்கு திரும்ப வந்திருக்கும். நாம யாருக்காவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில உதவி செஞ்சிருப்போம். அதே போல ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நமக்கு யாரோ ஒருத்தர் வந்து உதவி செஞ்சிருப்பாங்க. நாம யோசிச்சு பார்ப்போம், நாம் அன்னைக்கு செஞ்ச விஷயம் நமக்கு இன்னைக்கு காப்பாத்துது அப்படின்ற மாதிரி. ஆனா உண்மையிலே இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு ஆழமா வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கும்போது நாம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இங்க உண்மையிலேயே என்ன கொடுக்கப்படுது, நீங்க என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கிறத தீர்மானிக்கிறது எது அப்படின்னா, நீங்க என்ன கொடுத்தாலும் சரி, அதை என்ன மனநிலையில கொடுக்குறீங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமானது. ஒரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு நண்பர் உங்ககிட்ட வந்து ஒரு பண உதவி கேட்கிறாரு. உங்களால் அதை செய்யவும் முடியும். அந்த நேரத்துல அந்த நண்பர் மேல இருக்கிற அந்த மதிப்புனால, நட்புனால நீங்க சந்தோஷமா அந்த பணத்தை எடுத்து முதல்ல போய் உனக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு முடி, மற்ற விஷயங்களை அப்படி அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு நீங்க ஒரு சந்தோஷமான மனநிலைமையில கொடுக்கும்போது அந்த நண்பர் உண்மையிலே எதை வாங்குறாரு அப்படின்னா, ஒரு நல்ல உணர்வு, ஒரு நிம்மதியை அவர் உங்ககிட்ட இருந்து வாங்குறாரு. அந்த சந்தோஷ உணர்வும், அந்த நட்புணர்வும், அந்த நம்பிக்கை உணர்வும், அந்த நன்றி உணர்வும், அந்த நிம்மதிங்கிற அந்த உணர்வும் தான் அவர் உங்ககிட்ட இருந்து பரிசா வாங்குறாரு. அந்த உணர்வுகள் தான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காத ஒரு நண்பர் வந்து, இல்லை ஒரு மனிதர் வந்து, இதே சம்பவம் தான், இதே விஷயம்தான், ஆனா ஏதோ ஒரு தேவைக்காக நீங்க அந்த நண்பருக்கோ இல்லை அந்த நபருக்கோ அந்த பண உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்க மனநிலை எப்படி இருக்கும்? நீங்க என்ன உணர்ந்துட்டு கொடுப்பீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்போ நமக்குள்ள இவருக்கு கொடுக்கணுமா, இவர் கொடுத்தா திரும்ப கொடுப்பாரா, இது எல்லாமே ஏதோ ஒண்ணு ஓடும். அந்த சிந்தனைகள் எல்லாமே நம்ம முகத்துல தெள்ள தெளிவா தெரியும். அப்ப அந்த விஷயத்தை நாம அவர்கிட்ட அந்த பணத்தை கொடுத்தாலுமே அவர் தேவைகள் அங்க பூர்த்தி ஆகுது அப்படின்னு அவர் உணர்ந்தாலுமே கிட்டத்தட்ட நம்மளோட எரிச்சல், அந்த வெறுப்பு, நம்ம வெளிப்படுத்துகிற அந்த எதிர்மறையான உணர்வுகளையும் அவர் கண்டிப்பாக உள்வாங்குவார். அந்த மனநிலைமையில அந்த உதவியை அவர் வாங்கும்போது அவருக்குள்ள வாங்கப்படுற உணர்வுகள் எல்லாமே நமக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சே, இவர்கிட்ட வந்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சேன்னு தன்னுடைய வாழ்க்கையை பற்றி இன்னும் மோசமாக உணர்ற ஒரு மனநிலை தான் உருவாகும். அப்போ அந்த இடத்துல நாம் உண்மையிலே உதவி செய்கிறோமா, இல்லை அவருக்குள்ள தேவையில்லாத எதிர்மறையான உணர்வுகளை விதைக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த இடத்துல நாம் உதவியே செஞ்சிருந்தாலும் நாம் கொடுக்குற உணர்வுகள் தவறானதாக இருக்கு. அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க இல்லை கொடுக்குறீங்க அப்படின்னா முழு மனசோட கொடுக்க முடியுதான்னு பாருங்க. அப்படி உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா கூட எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த கூட நம்மளால பக்குவமாக அவங்க கிட்ட வெளிப்படுத்த முடியும். அப்படி நாம் வெளிப்படுத்தும் போது அந்த உதவியை அவர் வாங்கலைன்னா கூட அந்த நேரத்துல சரி, இந்த மனுஷன் நமக்காக யோசிச்சாரு, அவரால் முடியாத ஒரு சூழ்நிலை, பரவாயில்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட ஏதோ ஒரு வகையில கிடைக்குங்கிற ஆறுதலோட அங்கிருந்து அவர் கிளம்பும்போது நாம உண்மையிலேயே அந்த உதவியை செய்யலைன்னா கூட அவர் மனசுல நல்ல உணர்வுகளை விதைச்சிருப்போம். நாம உண்மையிலேயே ஒவ்வொரு நொடியும் உணர்வுகளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த உணர்வுகள் சரியா இருக்கும் பட்சத்துல உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு உங்களோட நோக்கி ஈர்க்கப்படுற எல்லா விஷயங்களும் உண்மையிலேயே நீங்க கொடுக்கறதுக்கு பல மடங்கா உங்ககிட்ட வந்து சேரும். நாம உதவி செய்யற விஷயத்திலேயே இந்த அளவுக்கு நம்ம உணர்வுகளுடைய பங்கெடுத்தல் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நாம் அன்றாடம் செய்கிற வேலைகள்ல, தொழில்கள்ல, நம்மளுடைய வாழ்க்கைய வளர்ச்சி பாதைக்கு, நம்மளுடைய ஃபினான்சியல் ஃப்ரீடத்துக்கு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நல்லா பார்த்துக்கிறதுக்கான செயல்களுக்கெல்லாம் இந்த உணர்வு கொடுத்தல் அப்படிங்கிறதோட பங்கீடு எந்த அளவுக்கு இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதில் நாம் எவ்வளவு கவனமாக இருக்கணுங்கிறதையும் நாம் யோசிச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா இதோட தாக்கம் அப்படிங்கிறது தான் நம்ம ஒட்டுமொத்த எதிர்காலத்தையுமே உருவாக்கிக்கிட்டு இருக்கு. நமக்கு பிடிச்ச வேலையை செஞ்சால் மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு எல்லாரும் சொல்லி நாம் கேட்டிருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாம் எதை செய்கிறோமோ அதை நல்ல மனநிலைமையில செய்யணும். அப்போது அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு கண்டிப்பாக வேணும். நாம் ஒரு வேலையில் எவ்வளவு சிறந்தவராக இருந்தாலும் ஒரு வேளை அந்த வேலை நமக்கு பிடிக்கல அப்படின்னா, இல்லை வேறு சில காரணங்களால் நாம் நல்ல மனநிலையில் இல்லைன்னா, நல்ல உணர்வுகளை கொடுக்கல அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு சிறப்பான உழைப்பை வெளிப்படுத்தினாலும் அதனால உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறதில்ல. என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், உங்களுக்கு அது இன்னும் தெளிவாக புரியும். நான் சில மாடல்களை, டிசைன்ஸை உருவாக்கிட்டு இருக்கும் போது அந்த டிசைன்ஸ் ரொம்ப பிரத்யேகமாக ரொம்ப சிறப்பானதாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போவுமே இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரு விஷயம் சிறப்பானதாக உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளறியாமல் நம்ம மனசுக்குள்ள ஒரு அழுத்தம் தொத்திக்கும். எப்படியாவது இது சிறப்பானதாக இருக்கணும், யாரும் இதை குறை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள எப்போவுமே ஒரு அழுத்தத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவு சிறப்பான விஷயத்தை உருவாக்கி இருந்தா கூட ஏதோ ஒரு எதிர்மறையான உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நான் உருவாக்கின ஒவ்வொரு வடிவமைப்புமே சரியான இடத்துக்கு போகும்போது அதுக்கான பாராட்டுதலையோ அதுக்கான விஷயங்களையோ வாங்கினதே கிடையாது. நிறைய நேரங்களில் நான் நிறைய நொந்துக்கிட்டது உண்டு. நாம் எவ்வளவு பார்த்து பார்த்து இந்த விஷயங்களை உருவாக்கி வச்சிருக்கிறோம், இது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கு, ஆனால் இவங்க யாருக்குமே அது ஏன் புரிய மாட்டேங்குது? 10 விதமான வடிவமைப்பு உருவாக்குறோம் அப்படின்னா அதில் ஒரு 2-3 தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எவ்வளவு சிறப்பானதாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு அது ஏன் போய் சேரலை அப்படிங்கிறது ரொம்ப நாள் குழப்பமாகவே இருந்தது. ஒரு நேரம் எனக்கு வேற ஒரு சில விஷயங்களால் என் மனசு முழுக்க சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது. அந்த சந்தோஷத்தோட நான் ஒரு வடிவமைப்பு உருவாக்கிக்கிட்டு இருந்தேன். அந்த வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெனக்கெடலை, ரொம்ப அது சரியா இருக்கணுங்கிற எண்ணம் அப்போ இல்லை. ஏன் அப்படின்னா வேற ஒரு சந்தோஷம் என் மனசு முழுக்க இருந்தது. அந்த சந்தோஷத்தோட அந்த வடிவமைப்பை நான் ஒரு விளையாட்டுத்தனமாக உருவாக்கிக்கிட்டு இருந்தேன். அந்த வடிவம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு கொண்டு போய் நான் அந்த இடத்துல ஒப்படைக்கும் போது அதை பார்த்த உடனேயே அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது உடனே வந்து எனக்கு நிறைய லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு வருமான வாய்ப்பாக மாறுச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நாம் பார்த்து பார்த்து உருவாக்குன எந்த ஒரு விஷயமும் இந்த அளவுக்கு பாராட்டுதலையோ அங்கீகாரத்தையோ உருவாக்கலை. ஆனால் நான் சந்தோஷமா செஞ்ச ஒரு செயல் அந்த சந்தோஷத்தை தாங்கி போய் அது இன்னொருத்தர் பார்க்கும்போது கூட அந்த சந்தோஷ உணர்வு அது பகிர்ந்துக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உண்மையிலேயே சொல்றேன், நீங்க என்ன விஷயத்த என்ன மனநிலைமையில உணர்றீங்களோ நீங்க அதை வெளிப்படுத்துறீங்க. உங்களுக்கு எதிர்க்க இருக்கிற ஒவ்வொரு விஷயம், அது ஜடப்பொருளோ இல்லை உயிருள்ள விஷயமோ, கண்டிப்பா அது உள்வாங்குதுங்கிறத நாம மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் நான் உருவாக்குற எந்த வடிவமைப்பும் சிறப்பாக இருக்கணுங்கிற எண்ணத்தையே நான் கைவிட்டுட்டேன். என்னோட ஒரே நோக்கம் அதை நம்ம சந்தோஷமா செய்யணும். அது நமக்கு நம்ம மனசளவுல திருப்தியை உருவாக்குனா போதுங்கிற அந்த எண்ணத்தோட நான் செய்ய தொடங்கினேன். 10 விஷயங்கள், 10 வடிவங்கள் நான் அனுப்புறேன் அப்படின்னா 8 வடிவங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு சிறப்பான விஷயத்த நாம் அடையணும், இல்லை நம்ம ஒரு அங்கீகாரத்தை பெறணும், இல்லை நம்பர் 1 ஆகணும்னு நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் சிறப்பான உணர்வுகளை தாங்கி செயல்களை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. இதனாலேயே தான் சிறந்த திறமை உள்ளவங்க கூட இங்கே சரியான வாய்ப்பு கிடைக்காம, அங்கீகாரம் கிடைக்காம தோத்து போய் நிற்கிறது அப்படிங்கிறது அவங்க கொடுக்கிற தவறான உணர்வுகளால் மட்டும்தான். அதனால தான் நீங்கள் என்ன விஷயத்தை செஞ்சாலும் சந்தோஷமா செய்யணும், அப்படி இல்லைன்னா பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெற்றிங்கிறது சந்தோஷத்துக்கான சாவி இல்லை, சந்தோஷந்தான் வெற்றிக்கான சாவி. இப்போ அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். எதை தேடுனாலும் சந்தோஷத்துக்காக தேடாதீங்க, சந்தோஷமா தேடுங்க. நீங்க தேடுற ஒவ்வொன்றும் உங்களை தேடி 100 மடங்கு வேகத்தோட உங்களை வந்து சேரும். அதுதான் இங்க ரகசியம். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது பல மடங்கா உங்ககிட்ட வந்து சேரும். அப்படி நீங்க கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் உணர்வுகள் தான். மற்ற எல்லாமே ரெண்டாம் பட்சம்தான்.
நீங்கள் என்ன செயல் செஞ்சாலும் சரியான உணர்வோட, ஒன்றும் இல்லை, மனசார செஞ்சீங்க அப்படின்னா, சந்தோஷமாக செஞ்சீங்க அப்படின்னா, நிறைவாக செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும். பிரபஞ்சத்தோட மாயாஜாலத்தை ஒவ்வொரு நொடியும் நீங்கள் அனுபவிப்பீங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. நன்றிகள் கோடி.